நமது தமிழ் 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
குட்டி இனோவா அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனல்ல நம்ம நிறைய பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்றது இந்த வண்டியை குட்டி இனோவான்னு தான் சொல்லுவோம். லோ பட்ஜெட்ல, முக்கியமா லோ பட்ஜெட்ல வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. இந்த வண்டி நிறைய பேருக்கு பிடிக்கிறதுக்கான காரணமே இந்த ஸ்பேஸ் தான். ஸோ அப்படியே உள்ள வாங்க. உள்ள பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு செட் எல்லாமே போட்டு ஒரு வண்டி, பிரம்மாண்டமான வண்டி. அப்படி என்ன பிரம்மாண்டமான வண்டின்னு தானே கேட்குறீங்க. இப்போ அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு குட்டி இனோவா அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனல்ல நம்ம நிறைய பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்றது இந்த வண்டியை குட்டி இனோவான்னு தான் சொல்லுவோம். உள்ள பாத்தீங்களா அவ்வளோ பெரிய செட்டு போட்டு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார், அடுத்த வருஷம் 2025 ஆகஸ்ட் வரைக்கும் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக போட்டு ரெண்டு ரெண்டு புது டயராக போட்டு வண்டியை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. லோ பட்ஜெட்ல, முக்கியமாக லோ பட்ஜெட்ல வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். மாருதி சுசுகியில் zen Estilo petrol வண்டி VXI. VXIலையும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாம் பாருங்களேன், எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து சைட் லுக் எல்லாமே லைவாக பாருங்க. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2010. நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. என்னதான் மாடல் 2010 3 ஓனராக இருந்தால் கூட அந்த மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா வந்து பார்த்து வச்சிருக்காங்க. வண்டியில நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. பழைய மாடலுங்கும் போது ஏசி வந்து எல்லாருக்கும் ஏசி ஒர்க் ஆகுமா, ஏசி எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைப்போம். அவங்க கம்ப்ரஸர் எல்லாமே புதுசு வந்து போட்டு ஏசி பக்கா கூலிங்க இப்போ ரீசெண்டாக தான் மாற்றிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு rear defogger, back wiper, parking sensors, reverse camera எல்லாமே வந்து வருது. ஸ்டெப்னியோட கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு 80% இருக்கு. உள்ளே அப்படியே இன்டீரியரை பாருங்களேன், இன்டீரியர் வரைக்கும் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கு. லோ பட்ஜெட்ல தான் வந்து கோட் பண்ண போறாங்க. நம்ம கேட்டிருந்தோம் லோ பட்ஜெட்ல வண்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இன்னைக்கு இந்த வண்டியை வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். பேக் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு 70% வந்து சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power Windows வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சீட் கவர்ஸோட எல்லாமே பாருங்க. சீட் எல்லாமே ஃபுல் கண்டிஷன்ல வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு பாருங்க. இந்த வண்டி நிறைய பேருக்கு பிடிக்கிறதுக்கான காரணமே இந்த ஸ்பேஸ் தான். ஸோ இவ்வளோ நானே ஹைட்டு தான், இதில் உட்காந்தா எனக்கே வந்து தலையோ அது மாதிரி இந்த கால் தட்டுறது அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காது. உள்ள அப்படியே பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்ல நமக்கு வண்டி வேணும், ஃபேமிலி யூஸ்டுக்கான வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,90,000. 2010 மாடலுக்கு 1,90,000 சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய அப்டேட் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.